சட்டப்பேரவை தேர்தல் பணிகளுக்கான ஆய்வு மற்றும் தேர்தல் அறிக்கை குறித்து கருத்து கேட்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆய்வுக் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக கழக பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் அறிவித்துள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இக்குழுவினர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரவிருக்கும் தமிழக சட்டப்பேரவை தேர்தலையொட்டி கழகத்தின் சார்பில் அந்தந்த மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகளை ஆய்வு செய்வதற்கும் கழகத்தின் சார்பில் வெளியிடவுள்ள தேர்தல் அறிக்கை குறித்து கழகத்தினரிடமும் பொதுமக்களிடமும் கருத்து கேட்பதற்காகவும் கழகத்தின் சார்பில் ஆய்வுக்குழுக்கள் அமைக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இக்குழுவினர் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி அரியலூர், தஞ்சாவூர் மாநகர், தஞ்சாவூர் வடக்கு, தஞ்சாவூர் தெற்கு ஆகிய மாவட்டங்களில் கழகத்தினர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளராக கழக துணை பொதுச் செயலாளர் திரு எம் ரெங்கசாமி, ஆய்வுக்குழுவில் கழக துணைத் தலைவர் திரு எஸ் அன்பழகன், கழக அமைப்புச் செயலாளர்கள் திரு ஐ மகேந்திரன், திரு ஆர் பாலசுந்தரம் ஆகியோர் இடம்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஈரோடு மாநகர் கிழக்கு, ஈரோடு மாநகர் மேற்கு, ஈரோடு புறநகர், திருப்பூர் மாநகர் வடக்கு, திருப்பூர் புறநகர் தெற்கு, திருப்பூர் புறநகர் ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளர்களாக கழக தலைமை நிலைய செயலாளர் திரு சி சண்முகவேலு, கழக அமைப்பு செயலாளர் திரு சேலஞ்சர் துரை மற்றும் ஆய்வுக்குழுவினராக துணை பொதுச் செயலாளர் திரு பி பழனியப்பன், அமைப்பு செயலாளர்கள் திரு பி ஜி நாராயணன், வீரபாண்டி திரு எஸ் கே செல்வம், டாக்டர் இல கதிர்காமு ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். திருவள்ளூர் மேற்கு, திருவள்ளூர் தெற்கு ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளர்களாக பொறியாளர் அணி செயலாளர் திரு மா கரிகாலன், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு டி ஏ ஏழுமலை ஆகியோரும் ஆய்வுக்குழுவினரால் ஆய்வுக்குழுவினராக துணை பொதுச் செயலாளர் திரு ஜி செந்தமிழன், கொள்கை பரப்பு செயலாளர் செல்வி சி ஆர் சரஸ்வதி, அமைப்பு செயலாளர்கள் திரு ஆர் சுந்தரராஜ், திரு நேதாஜி கணேசன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ராணிப்பேட்டை, வேலூர் மாநகர், வேலூர் புறநகர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளர்களாக கழக தேர்தல் பிரிவு செயலாளர் திரு என் ஜி பார்த்திபன், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் திரு ஆர் பாலசுப்ரமணியம், வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் திருமதி சி ஜெயந்தி பத்மநாபன் ஆகியோரும் ஆய்வுக் குழுவினராக கழக பொருளாளர் திரு ஆர் மனோகரன், அமைப்பு செயலாளர்கள் அரூர் திரு ஆர் ஆர் முருகன், திரு கே எஸ் கே பாலமுருகன், சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் திரு கே தம்பி இஸ்மாயில் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். விருதுநகர் கிழக்கு, விருதுநகர் மத்தியம், விருதுநகர் மேற்கு ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளராக ஒன்றிய குழு பெருந்தலைவரும் கழக தேர்தல் பிரிவு செயலாளருமான திரு S V S P Manikkaraja மற்றும் ஆய்வுக் குழுவினராக தலைமை நிலைய செயலாளர் திரு கே கே உமாதேவன், இதய தெய்வம் அம்மா பேரவை செயலாளர் திரு எஸ் மாரியப்பன் கென்னடி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் திரு க டேவிட் அண்ணாதுரை, கழக வர்த்தகர் அணி செயலாளர் திரு எம் சவுந்தரபாண்டியன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
வரும் இருபத்தி எட்டாம் தேதி கோவை கிழக்கு, கோவை மேற்கு, கோவை மத்தியம், கோவை வடக்கு, கோவை தெற்கு ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளர்களாக திரு சி சண்முகவேலு, திரு சேலஞ்சர் துரை ஆகியோரும், ஆய்வு குழுவினராக திரு பி பழனியப்பன், வீரபாண்டி திரு S K Selvam, doctor இல கதிர்காமு, கழக அமைப்பு செயலாளர் தேனாடு திரு டி லட்சுமணன் இடம்பெற்றுள்ளனர். புதுக்கோட்டை வடக்கு, புதுக்கோட்டை மத்தியம், புதுக்கோட்டை தெற்கு ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளராக திரு எம் ரெங்கசாமி, ஆய்வு குழுவினராக கழக அமைப்பு செயலாளர்கள் திரு வாத்து நடராஜன், திரு ஐ மகேந்திரன், மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் எஸ் முத்தையா, அமைப்பு செயலாளர்கள் திருமதி சாருபாலா ஆர் தொண்டைமான், திரு எஸ் கே தேவதாஸ், திரு எஸ் ஜி செங்குடியான், விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர் பாலசுந்தரம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதேபோல் செங்கல்பட்டு வடக்கு, செங்கல்பட்டு தெற்கு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளர்களாக திரு மா கரிகாலன், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் திரு எம் கோதண்டபாணி, ஆய்வு குழுவினராக திரு ஜி செந்தமிழன், செல்வி சி ஆர் சரஸ்வதி, திரு ஆர் சுந்தரராஜ், கழக அமைப்பு செயலாளர் திருவான்மியூர் திரு எஸ் முருகன், நெசவாளர் அணி செயலாளர் திரு தரணி ஏ சண்முகம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். திருவண்ணாமலை வடக்கு, திருவண்ணாமலை மத்தியம், திருவண்ணாமலை தெற்கு மண்டல பொறுப்பாளராக திரு என் ஜி பார்த்திபன், ஆய்வு குழுவினராக திரு ஆர் மனோகரன், அமைப்பு செயலாளர்கள் திரு சி கோபால் அரூர், திரு ஆர் ஆர் முருகன், திரு கே எஸ் கே பாலமுருகன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். Thoothukudi வடக்கு, Thoothukudi தெற்கு, கன்னியாகுமரி கிழக்கு, கன்னியாகுமரி மேற்கு ஆகிய மாவட்டங்களுக்கு மண்டல பொறுப்பாளராக திரு S V S P Manikkaraja, ஆய்வு குழுவினராக திரு கே கே உமாதேவன், திரு எஸ் மாரியப்பன் கென்னடி, கழக அமைப்பு செயலாளர் திரு ஏ கிங்ஸ்லி ஜெரால்டு, திரு க டேவிட் அண்ணாதுரை, இலக்கிய அணி செயலாளர் திரு ஆர் எஸ் கே துரை, இளம்பெண்கள் பாசறை செயலாளர் திருமதி கிருஷ்ணகுமாரி என்கிற கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப மகளிர் பிரிவு செயலாளர் திருமதி எம் ஆர் ஜெமீலா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.